தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
உம்ரா பயணிகளுக்கான விசா காலாவதியாகும் கடைசி நாளாக துல்கஅதா பதினைந்தாம் தேதியை ஹஜ் அமைச்சகம் அறிவித்துள்ளது. நாட்டில் ராணுவ அதிகரிப்பு குறித்து தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ள சவுதி அரேபியா. ரியாத்தில் வங்காளத்தைச் சேர்ந்த குடியிருப்பாளர்கள் கைது. சவுதியின் பெரும்பாலான பகுதிகளில் புதன்கிழமை வரை இடியுடன் கூடிய மழை பெய்யும்.
விரிவான செய்திகள்.
வெளிநாட்டில் இருந்து வரும் உம்ரா பயணிகளுக்கு துல்கஅதா பதினைந்தாம் தேதி விசா காலாவதிக்கான கடைசி நாள் என்று ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் அறிவித்துள்ளது. உம்ரா விசா காலாவதி தேதி துல்கஅதா பதினைந்து வரை நீட்டிக்கப்படுவதால் உலகம் முழுவதிலுமிருந்து வருடாந்திர ஹஜ் பயணத்திற்காக வரும் ஹஜ் பயணிகள் மக்கா மற்றும் மதினாவுக்கு செல்வதற்கு வசதியாக இருக்கும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவிற்குள் நுழைந்த தேதியிலிருந்து முன்னர் அங்கீகரிக்கப்பட்ட செல்லுபடியாகும் காலத்திற்கு பதிலாக மூன்று மாத உம்ரா விசாவின் செல்லுபடியாகும் காலம் அது வழங்கப்பட்ட நாளிலிருந்து தொடங்கும். முன்னதாக அறிவிக்கப்பட்ட துல்கஅதா இருபத்தி ஒன்பது காலாவதி தேதியை விட இரண்டு வாரங்கள் முன்னதாக துல்கஅதா பதினைந்தாம் தேதி அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் ராணுவ விரிவாக்கம் மற்றும் அதன் விளைவுகள் குறித்து சவுதியின் கவலையை வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியா அனைத்து தரப்பினரையும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்கவும் நாட்டையும் அதன் மக்களையும் போர் அபாயங்களிலிருந்து பாதுகாக்கவும் வேண்டுமென கேட்டுக் கொண்டுள்ளது. உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு இந்த நகரம் முக்கியமானது என்றும், மேலும் நெருக்கடி அதிகரிப்பதை தடுக்கவும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதில் பாதுகாப்பு கவுன்சில் தனது பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என அமைச்சகம் கவுன்சிலுக்கு வலியுறுத்தியுள்ளது. ரியாத்தில் வங்காளதேசத்தைச் சார்ந்த குடியிருப்பாளர்கள் தனிப்பட்ட தகராறை தொடர்ந்து பொது தகராறில் ஈடுபடும் வீடியோ காட்சி வைரலானதை தொடர்ந்து வங்காளதேச குடியிருப்பாளர்கள் குழுவை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் ஒப்படைப்பதற்கான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். சவுதி அரேபியாவின் பெரும்பாலான பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை முதல் புதன்கிழமை வரை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு சவுதி அரேபிய குடிமை தற்காப்பு பொது இயக்குநரகம் வலியுறுத்தியுள்ளது. மழைக்காலங்களில் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறும் நீரோடைகள் போன்ற இடங்களில் நீந்துவது ஆபத்தாக முடியும் என சிவில் பாதுகாப்பு பிரிவினர் எச்சரித்துள்ளனர். சமூக ஊடக தளங்கள் மூலம் அறிவிக்கப்பட்ட அறிவுறுத்தல்களை அனைவரும் பின்பற்றுமாறு குடிமை தற்காப்பு அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. சவுதியின் பெரும்பாலான பகுதிகள் லேசானது முதல் மிதமான மழையால் பாதிக்கப்படும் என்று இயக்குநரகம் கூறியுள்ளது.
இதில் மக்கா பகுதியில் உள்ள மைசன், ஆதம் மற்றும் அல் அர்தியத் போன்ற குறிப்பிட்ட பகுதிகளும், ரியாத் பகுதியில் உள்ள ரியாத் நகரம், அல் மஜ்மா, தாட்டிக், மர்ராத், அல்காத், அல் ஜுல்பி, ஷக்ரா, ரூமா, ஹுரைமிலா போன்ற பகுதிகளும், வடக்கு எல்லைப் பகுதி அல் ஜூஃப், கிழக்கு மாகாணம், ஆசீர், நஜ்ரான், ஜசான், ஹைல் மற்றும் அல் காசிம் ஆகிய பகுதிகளும் அடங்கும். தெற்கு அல்பஹா பகுதி மிதமான மழையால் பாதிக்கப்படும் என்று இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஆறு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி நான்கு நான்கு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி ஏழு மூன்று. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று எழுபது ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.